அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி 126 வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி திருவண்ணாமலையிலிருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்கின்றார். அம்பா, நம்ம இந்து மதத்தில் எங்கேயாவது உருவ வழிபாடு தப்புன்னு சொல்லியிருக்காம்பா. நம்ம எத்தனை கோயில்கள் எப்படி வழிபாடு செய்கிறோம், கோயிலில் விக்கிரகங்கள் இருக்குது, வீட்டில் படங்கள் இருக்குது, இப்படி சொல்கிறாங்களே என்னம்பா, எனக்கு கொஞ்சம் இதை நீங்கள் விளக்கணும். சகோதரியுடைய இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. சுவாமி விவேகானந்தர் பாரத தேசம் முழுக்க பரிவிராஜக பரமஹம்சராய் அலையும் துறவியாய் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போய்கொண்டே இருக்கிறார். எந்த ஒரு ஊர்லேயும் 3-4 நாளுக்கு மேலே தங்க மாட்டார், போய்கொண்டே இருப்பார். அப்படி அலையும் துறவியாக போகிறார். அப்படி போகும்போது எங்கே யார் அவரை கூப்பிட்டு உபசரித்து சாப்பாடு கொடுக்குறாங்களோ அங்கே அவங்க கொடுக்குறத சாப்பிட்டு அவங்க கொடுக்குற இடத்துல படுத்துப்பார். அப்படி யாரும் அவர் கூப்பிட்டு உபசரிக்கலைன்னா ஊர் பொதுவாக ஒரு மரத்தடியிலையோ ஒரு கோயிலையோ ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு பொதுவான இடத்துல தூங்கிப்பார், இரவை கழித்து கொள்வார். இப்படி ஒரு பாரத தேசம் முழுக்க சுற்றி கொண்டு வரும்பொழுது வடநாட்டில் ராஜஸ்தானில் ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு சம்ஸ்தானம், அந்த இடத்துக்கு அவர் வரார். அங்கே அவரை அந்த சம்ஸ்தானத்தினுடைய ராஜாவினுடைய மந்திரி திவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் இவரை கூட்டிகிட்டு போகிறார். எங்கள் ராஜாவிட்ட உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சுவாமிஜியை கூட்டிகிட்டு போகிறார். அப்போது அந்த ராஜா கொஞ்சம் ஆங்கிலம் எல்லாம் படித்தவர், நிறைய துரைமார்கள்லாம் அவருக்கு நண்பர்கள். கொஞ்சம் நக்கலும் கேலியும் கிண்டலுமா சுவாமிஜிகிட்ட பேசுகிறார். சுவாமிஜி, நீங்கள் உங்கள் கடவுள் எப்படி உருவத்தில் வழிபடுறீங்களே, அதை நான் ஏற்றுக்கலை, என்ன செய்துரு உங்கள் உருவக்கடவுள் என்ன அப்படின்னு கேட்குறார். உருவ வழிபாடை நான் நம்பலை, ஏற்றுக்கொள்ளலை, கல்லை போய் எப்படி கும்பிடுவது, அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளலை, உங்கள் கடவுள் என்ன செஞ்சிருவார் என்ன அப்படின்னு கேட்குறார். உடனே சுவாமிஜி அப்போ எந்த பதிலும் சொல்லலை. கொஞ்ச நேரம் கழித்து அவையில் இருந்தவர்கள், ஏன்னா அவங்க சபையில் மற்ற அவையோரெல்லாம் இருக்கும்போது தான் அந்த ராஜா அந்த கேள்வி கேட்குறார். அவையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு, அந்த அறையினுடைய ஒரு பக்கத்தில் இந்த ராஜாவினுடைய படம் ஒன்று மாட்டப்பட்டிருந்தது. அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். அவங்க அந்த படத்தை கொண்டு வராங்க. இது என்னது? எங்கள் ராஜாவினுடைய படம், மேன்மை தங்கிய மன்னர் அவர்களுடைய திருவுருவ படம் அப்படின்னு சொல்கிறார். சரி, இது இங்கே வைங்க, வச்சுட்டாங்க. இப்போ எல்லாரும் வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து இதை எச்சி துப்புங்க அப்படிங்கிற இந்த படத்தின் மீது எச்சில் துப்புங்கள். எல்லாரும் அப்படி இப்படி இப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்ன வார்த்தை சொல்கிறீங்க நீங்கள்? எங்களுடைய மரியாதைக்குரிய மன்னருடைய படத்தின் மீது எச்சில் துப்ப சொல்லுகிறீர்களா? உடனே அவர் சொல்கிறார், சுவாமிஜி ஏன் இது வெறும் காகிதம், காகிதத்தில் சில வண்ணங்கள் தீட்டியிருக்கு. உங்கள் மன்னர் இந்த இருக்கார், அவரை நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க. ஆனால் இந்த படத்து மேலே துப்பினா என்னதுப்பா, அது காகிதம் தானே, காகிதமும் கண்ணாடியும் வண்ணங்களும் தானே, அது எப்படி உங்கள் ராஜா ஆக முடியும் அப்படிங்கிற. எங்கள் ராஜானாலும் எங்கள் ராஜா ஆகாட்டாலும் அது அந்த படத்தில் எங்கள் ராஜாவுடைய உருவம் இருக்கிறதுனால ராஜாவுக்கு கொடுக்குற மரியாதை நாங்கள் அதுக்கும் கொடுப்போம், நீங்கள் இப்படி பேசுறது சரியில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும்போதே மன்னருக்கு புரிந்து விட்டது எதுக்காக இப்படி செய்து காமிச்சிருக்கிறார் சுவாமிஜி என்பது. இந்த படமானது மன்னர் அல்ல, படம் என்பது மன்னருக்கு 100க்கு 100 சமம் அல்ல. ஆனாலும் அது அந்த படத்தினுடைய மூலமான இருக்கக்கூடிய அந்த மன்னரை நினைவுபடுத்துகிறது. அதனால அந்த மூலவராகிய அந்த ராஜாக்கு கொடுக்குற மரியாதையை அவருடைய படத்துக்கும் கொடுக்கணும். கொடுக்கிறார்கள் மக்கள். இதே மாதிரி தான் ஐயா விக்கிரக வழிபாடுன்னு சொன்னார். புரிந்து விட்டது ராஜாக்கு. அந்த கல்லாலான விக்கிரகமே கடவுளா, இந்த செம்பாலான விக்கிரகமே கடவுளா அப்படின்னு கேட்குறோம்ல. இல்லை, நிச்சயமாக அது கடவுள் இல்லை. அப்படி சொல்கிறது கூட தவறு. நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதுன்னா, கடவுள் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது ஒரு குயவன் வந்து ஒரு பானையை உருவாக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒரு களிமண்ணை எடுத்து நல்லா அதை பதப்படுத்தி அந்த சக்கரத்தினுடைய நடுவில் வச்சு அதை உரு கொடுக்கிறான். அந்த களிமண் வேறு, அந்த குயவன் வேறு. குயவனுடைய திறமை அந்த மண்ணை பானையாக்கி விடுகிறது. அது மாதிரி கடவுள் இந்த தன்னிலிருந்து வேறான ஒரு பொருளை வச்சு இந்த உலகத்தை படைக்கலை. அவருக்கு வேறாக ஒன்று இங்கு இல்லவே இல்லை. தன்னையே இந்த உலகாக அவர் ஆக்கியிருக்கின்றார். அது எப்படி? அப்போ அவர் கையை பிச்சு அப்படியே செஞ்சுட்டாருன்னா அப்போ அவருக்கு கையெல்லாம் போச்சு, உலகத்தை செஞ்சுட்டாரா? அப்படி இல்லை. இந்த உலகத்தை தன்னிலிருந்து படைத்ததற்காக அவர் ஒருபோதும் குறைவு அடையவில்லை. இதற்கு இயற்கையில் ஒரு அரிய உதாரணம் இருக்கிறது. சிலந்தி பூச்சி பார்த்துருக்கீங்களா? சிலந்தி பூச்சி வலை பின்னுகிறது. எப்படி வலை பின்னுகிறது?
தன் வாயிலிருந்தே எச்சிலை உருவாக்குகிறது. ஆனால் அந்த எச்சில்ங்கிறது ஒரு பசை மாதிரி இருக்குது. நம்ம எச்சில்னா கொஞ்சம் தண்ணியை திரவ மாதிரி இருக்கும், துப்பினா தொப்புன்னு விழும். இந்த சிலந்தி பூச்சியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த எச்சில் ஒரு பசை மாதிரி இருக்குது. அதனால் அது அப்படியே நீளமாக ஒரு மெல்லிய கம்பி போல் அதுக்கு இழுக்க முடியும். தன் வாய்க்குள்ளேருந்து வரக்கூடிய அந்த எச்சிலையே அதையே ஒரு கம்பி போல் இழுத்து அதை அப்படியே ஒரு வலை போல் பின்னி விட்டு அது என்ன பண்ணுறது, ஜம்முன்னு அந்த வலை அந்த அது பின்னின அந்த வலை மேலே உட்காந்து கொள்ளுகிறது. இதான் நம்ம ஒட்டடை நூலாம்படை அப்படிங்கிறோம் இல்லையா? ஏன்னா நாம் பார்த்தா என்ன பண்ணுவோம், ஒட்டடை குச்சி வச்சு அதெல்லாம் தட்டி எடுத்துருவோம். அது அழகாக ஒரு வலை பின்னி அதன் மேல் அமர்ந்து கொள்ளுகிறது. அதுபோல் பகவான் ஈஸ்வரன் பரபிரம்மம் வடிவங்கள் இல்லாத அந்த மூலப்பொருள் இந்த வடிவங்களோடு கூடிய பஞ்சபூத்தங்களாலான இந்த உலகத்தை தன்னிடமிருந்தே சிருஷ்டி பண்ணுகிறது, வெளியிலே தோற்றுவிக்கிறது. பிறகு அந்த இது தனக்கு வெளியில போயிடுச்சு என்கிறபடி இல்லாமல் அங்கிங்கனாதபடி எங்குமிருந்து தனக்குள்ளேயே இந்த உலகத்தையும் வைத்து தாங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ ஸ்தூலமான இந்த உலகத்தை, அதாவது ஸ்தூலமாக கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், கைகள் இவற்றால் பார்க்கவும் தொட்டு உணரவும் கூடியதாக இருக்கக்கூடிய இந்த உலகம் இறைவனின் தோற்றம், வெளிப்பாடு. ஆனால் அது இறைவனுக்குள்ளேயே நிகழ்கிறது. எப்படி தன் வாயிலிருந்து தன் எச்சியிலிருந்து உருவாக்கிய வலையின் மீது சிலந்தி அமர்ந்து கொள்ளுகிறதோ அப்படி தான் உருவாக்கிய தன்னிலிருந்து உருவாக்கிய இந்த உலகத்தில் இறைவன் ஒவ்வொரு பொருளின் ஊடும் ஊடுருவி இருக்கின்றார். அதனால கடவுள் மூல நிலையில் வடிவமற்றவராக இருந்தாலும் பல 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 வினோதமான வடிவங்கள் அடங்கிய இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவித்தவர் அவர்தான். தன்னிலிருந்தே இந்த பிரபஞ்சத்தை, இயற்கையை, ஜெகத்தை தோற்றுவித்திருக்கின்றார். அப்போ இந்த உருவமற்ற கடவுள் தன்னுடைய மூல நிலை உருவங்களையெல்லாம் கடந்த அறிவு பேருணர்வாக இருந்த போதிலும் உருவங்களுக்குள் தன்னை வெளிப்படுத்துவதற்கு தயங்குவதில்லை. இதுதான் நம்ம ஹிந்து மதத்தினுடைய மைய கருத்து. அதனால தான் பக்தியினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவும் என்பதற்காக இந்த உருவ வழிபாட்டை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். பெரியோர்கள் அதை முற்றிலும் ஆதரித்திருக்கிறார்கள். இது தவறுன்னு எங்கேயும் சொல்ல கிடையாது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அந்த மகான்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு ஊர் ஊராக போய் அந்த ஊர் கோயிலில் இருக்கக்கூடிய பரமனை துதித்து வணங்கி பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஸ்தலங்களை பாடல் பெற்ற ஸ்தலம் என்ன, ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறோம்.
ஆழ்வார்களில் குறிப்பாக சொல்லும் பொழுது திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் அப்படி எல்லாம் சொல்ல, அவங்க கையில் வந்து பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று அப்படின்னு பெருமாளுடைய அந்த வடிவத்தை அழகாக வர்ணிக்கிறார். அப்போது இந்த உருவங்கள் நாம் கல்லாலான உருவம் என்பதற்காக இது கடவுள் இல்லை என்று நாம் நினைப்பதில்லை. அந்த கல்லாலான உருவத்தின் மூலம் உருவங்களை கடந்த கடவுளையே நினைவிற்கு கொண்டு வந்து வழிபாட்டை செலுத்துகின்றோம். இதுதான் கோயில்களின் அடிப்படை. வீடுகள்லையும் எல்லாரும் பூஜை ரூமில் விக்கிரகம் இல்லாட்டா கூட படங்கள் வச்சுருக்கோம், உருவப்படங்கள் வைத்து வழிபடுகிறோம். இறைவனை திருவுருவப்படத்தின் மூலம் வழிபடுகிறோம். அதனால் இது தப்புன்னு சொல்லலை நம்முடைய சாஸ்திரங்களில். ஆனால் இறைவனுடைய உண்மை வடிவம் எது அப்படின்னு கேட்டால் அவர் வடிவமற்றவர் என்பதே அவருடைய மூல நிலை. அவரோட பேர் என்ன? வடிவம் இல்லாததுனால அவருக்கு பேரும் கிடையாது. ஒரு நாமமும் ஓர் ஊரும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கடவுளுக்கு உண்மையிலே பெயர் கிடையாது, வடிவம் கிடையாது. வடிவம் இல்லாததால் பெயர் கிடையாது. இப்போது தங்கத்தை வந்து கையில் போட்டுக்கிற நகையை செஞ்சால் அதுக்கு பேர் வளையல்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆனால் கொஞ்சம் சின்னதாக காதில் போட்டுக்கிட்டால் வளையம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மூக்கில் போடும்போது இன்னும் சின்ன வளையமாக போட்டால் அதுக்கு வேறு ஏதோ ஒரு பேர். கழுத்தில் போடக்கூடியது நெக்லஸ்ன்னு சொல்கிறோம். அதே நீளமாக தொங்கினா செயின்னு சொல்கிறோம், சங்கிலின்னு சொல்கிறோம். அப்போது வடிவம் மாறும்போது பெயரும் மாறும். கடவுளுக்கு மூல நிலையில் வடிவம் இல்லாததால் பெயரும் இல்லை. ஆனாலும் எப்படி குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், கடல் நீர் பரந்து இருக்கின்றது. அந்த நீரை நீங்கள் கையில் அள்ளினா அதில் நிறம் இருக்காது. ஆனால் வானத்தினுடைய நீல நிறம் அதில் பிரதிபலித்து அது நீல நிறமாக தெரிகிறது. கடல் தண்ணி அதுக்கு உண்மையில் நிறம் கிடையாது, அதுக்கு வடிவமும் கிடையாது. அதை ஒரு வாளியில் அள்ளினோன்னா வாளி வடிவம் மாதிரியே அது இருக்கிற மாதிரி தோணும். ஒரு குடத்தில் எடுத்தோம்னா குடம் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு டம்ளரில் முகர்ந்தோன்னு சொன்னால் டம்ளர் மாதிரி அது இருக்கிற மாதிரி தெரியும். டம்ளருடைய வடிவத்தை அது எடுத்துக்கொள்ளும். அந்த தண்ணீருக்கு தனி வடிவம் கிடையாது. இருக்கிற பாத்திரத்தின் வடிவத்தை அது எடுத்துக்கொள்ளும். அதுபோல இறைவன் மூல நிலையில் வடிவமற்றவர். ஆனால் பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அவர் இறங்கி வந்து நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லாமல் ஒரு ராஜா எளிமையாக மக்கள்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி அவர் மக்களிடம், அதாவது உயிர்களுக்கு ஒரு உய்வு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முக்தி கிடைக்கணும்னு சொன்னால் பக்தி மார்க்கம் வழியாக வரட்டும்னு சொல்லி உருவங்களோடும் அவர் தோன்றுகிறார். மூல நிலையில் அவர் உருவமற்றவர், பெயரற்றவர்.
அதுதான் ஞான மார்க்கம். அப்படி மூல நிலையில் வடிவமற்ற சத்து சித்து ஆனந்தம், அழியா பொருளாய் பேரறிவு அல்லது பேருணர்வாய் என்றும் நிறைவாய் இருக்கக்கூடிய சச்சிதானந்த வஸ்துவுக்கு வடிவம் கிடையாது. ஆனால் அது வடிவம் எடுத்துக்கொண்டு பக்தர்களுக்காக வரும். எப்படி கடல் நீர் வடிவம் இல்லாத நீர் குளிர்காற்று வீசும் பொழுது பனிக்கட்டியாக ஒரு வடிவம் எடுக்கிறதோ அதுபோல பக்தர்களுடைய பக்திக்காக அவர் வடிவம் எடுத்து வருவார். உயிர்களுக்கு தன்னை வழிபடுவதற்கு ஒரு எளிய மார்க்கத்தை காட்டுவதற்காக வடிவமற்ற இறைவனே வடிவங்களை எடுத்து வந்திருக்கின்றார் என்று சொல்லி தான் நமக்கு பெரியவர்கள் இந்த கோயில்களை எல்லாம் நிர்மாணித்து அதில் வழிபாடுகள், பக்தியை வளர்க்கக்கூடிய வழிகளை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். ஆன்மீகத்திலேயே ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்கள் சில சித்தர்கள்லாம் கொஞ்சம் புரட்சிகரமான கருத்தை தெரிவிச்சிருப்பாங்க. உதாரணமாக ஒரு பாட்டு இருக்கு, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். இப்போ இந்த விக்கிரக வழிபாடு தவறுன்னு சொல்றவங்க நட்டகல்லும் பேசுமோங்கிறத மட்டும் சொல்லுவாங்க. அடுத்தவர் என்ன சொல்றார்? நாதன் உள்ளிருக்கையில்னு சொல்றார். தாயுமானவர் என்ன சொல்றார்? நான் கோயிலுக்கு வந்து உன்னை கும்பிடும்போது அதை அரை கும்பிடு, முன்னாடி இருக்கிற ஒன்றை மட்டும் கும்பிடுறேன், பின்னாடி இருக்கிற ஒன்றை என்ன செய்ய, உள்ளே இருக்கிற ஒன்றை எப்படி கும்பிடுவது? இப்படி திரும்பி இந்த பக்கம் கும்பிட்டேன்னா அப்போ இங்கே கும்பிட முடியாது, நீ எல்லா பக்கமும் இருக்கியே உன்னை எப்படி கும்பிடுவது? அப்போ எல்லா பக்கமும் இருக்கிற ஒன்று வடிவமற்றதாகத்தான் இருக்கணும். ஒரு வடிவம்னு வந்து அதுக்கு ஒரு எல்லையை கட்டி விடுவோம். எல்லையற்ற பரம்பொருள் வடிவமற்றதாகத்தான் இருக்க முடியும், அது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இது இந்த உண்மை மக்களுக்கு ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம மனசனுடைய மனித மனதனுடைய இயல்பு என்னன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டாலும் உடனே மனசுக்குள்ளே அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்து கற்பனை பண்ணி பார்ப்பது தான் அதனுடைய இயல்பு. இப்போ ஒருத்தவங்க வந்து நாய் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம மனசில் என்ன தெரியும்? அந்த நாலு காலோட என்ன சுற்றி வளைஞ்சிருக்கிற அந்த வாலோட ஒரு பிராணி தெரியும். அதே இன்னொருத்தர் பசு, நம்ம காமதேனு அப்படின்னாருன்னா நமக்கு அந்த வடிவம் அப்படியே மனசுக்குள்ளே தோன்றுகிறது. அப்போது மனசு வந்து வடிவத்தோடு நினச்சி பார்க்கக்கூடிய இயல்புடையது. இப்போ அன்பு அப்படின்னா அன்புங்கிற உணர்ச்சிக்கு ஒரு வடிவம் கிடையாது. ஆனால் அன்பு காட்டுகின்ற என்னுடைய தாய், அப்போ என்னை பொறுத்தளவில் அன்புக்கு ஒரு உருவகமாக இருக்கிறது எங்கள் அம்மா அப்படின்னு ஒரு குழந்தை நினைக்கும் இல்லையா? அப்போ அவளுக்கு அன்புனா எங்கள் அம்மா அன்பாக இருப்பாங்க அப்படின்னு அதுக்கு சொல்ல, அப்போ அதுக்கு வந்து அம்மாவோட உருவம் தோணலாம். அப்போ மனசு வந்து எதை ஒரு விஷயத்தை கேட்டாலும் அந்த விஷயத்தை பற்றி அதை உருவகப்படுத்தி பார்க்கும் இயல்பு உடையதாக இருக்கிறது. அதனால உருவமற்ற இறைவனை உருவத்தில் கொண்டு வருவது மனதுக்கு எளிதாக இருக்கின்றது. அப்படி உருவ வழிபாட்டில் ஆழ்ந்து செல்லும் பொழுது அதற்கு உருவத்தை தாண்டி செல்லக்கூடிய சக்தி வரலாம். பக்குவம் வரும்பொழுது அது தாண்டி செல்லும். அதுவரையில் இதில் இருக்கும், இருக்கட்டும் என்று தான் பெரியவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள். அப்ப நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் தலைவனாகிய இறைவன் உன் இதயத்தில் நள்ளிருளும் நட்டம் பயின்றாடும் நாதனாக எப்பொழுதும் உன் இதயத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கின்றார். கண்ணனுடைய குழலோசை என்றைக்கோ 5000 வருடங்களுக்கு முன்னால் பிருந்தாவனத்தில் ஒலித்தது, இப்போது ஒலிப்பதில்லை என்று நினைக்காதே, உன் இதயத்தில் அது இப்பொழுதும் ஒலிக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஏன்னா இறைவன் இதயத்தில் அந்தர்யாமியாக இருக்கின்றான். இதை வைஷ்ணவ மார்க்கத்தில் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இறைவனுடைய பல நிலைகள், மூல நிலையிலே பரவாசுதேவனாக இருக்கின்றார். இப்போ தேவர்கள்லாம் எங்களுக்கு உங்ககிட்ட அடிக்கடி எங்களுடைய கோரிக்கையை வைக்க முடியல, எங்களுக்கு ஈஸிலி அப்ரோச்சபிளாக இருக்கிற மாதிரி ஒரு இடம். இப்போ தலைநகரில் ராஜாவுடைய அரண்மனை இருக்குது. அப்புறம் இந்த தென்கோடியில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னை பார்க்கணுங்கிறதுக்காக நடுவில் ஒரு ஊரில் ஒரு இன்னொரு சின்ன அரண்மனை இருக்கும். அதில் அவர் உட்காந்தாருன்னா எல்லாரும் அங்கே பார்த்துருவாங்க. அது மாதிரி ஒரு இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தேவர்கள் கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனாக அவர்களுக்கு அருள் புரிகிறார். உடனே அவங்கள அங்கே போய் நாராயணா அசுரர்கள் எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க காப்பாற்று அப்படின்னு சொல்வதற்கு அது வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா உயிர்களின் அவதார புருஷராக ராமன், கிருஷ்ணன் போன்ற அவதார புருஷர்களாக உடல் எடுத்து இந்த உலகத்தில் வருகிறார். நான்காவதாக எல்லா உயிர்களின் இதயத்திலும் அந்தர்யாமியாக உள்ளிருந்து ஆளுபவராக இருக்கின்றார். ஐந்தாவதாக இந்த கலிகாலத்திலும் மக்களுக்கு நன்னெறியை புகட்டி அருள் வழங்குவதற்காக கோயில்களில் அர்ச்சாவதாரமாக இருக்கின்றார். இப்படித்தான் சொல்லியிருக்கு வைஷ்ணவத்தில். இது பொதுவாக மற்றவர்களுக்கும் ஏற்புடைய ஒரு கருத்து தான். இந்து மதத்தின் உட்பிரிவுகளில் எல்லாருமே எல்லா தெய்வ வடிவங்களை இப்படி கோயிலில் வழிபடுறவங்களுக்கெல்லாம் இந்த கருத்து. மற்றதெல்லாம் எப்படியோ கோயிலில் இறைவன் நம் பொருட்டு எழுந்தருளி இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் ஏற்புடைய கருத்து. அப்போது இந்த வடிவத்தின் மூலம் கடவுளை வழிபட்டு வடிவம் கடந்த நிலையில் இருக்கக்கூடிய அவனுடைய மூல நிலையை உணருவதற்கு தகுதி பெற வைப்பது தான் இந்து மதம். அது ஒரு பெரிய பல்கலைக்கழகம் மாதிரி. ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில் எல்கேஜி ப்ரீகேஜி கிளாஸ்லேருந்து எல்லாம் இருக்குது. அப்போ நீ எங்கே இருக்கியோ அங்கே சேர்ந்துக்கோ. ஆனால் ஒருத்தன் PhD பண்ணுறேன்னு உடனே இந்த எல்கேஜியெல்லாம் தப்புன்னு சொல்லலாமா? இல்லை. அந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த படிப்பு அவசியம். அது மாதிரி ஆன்மீகத்தில் அவரவர் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அதில் இருக்கிறது தான் சொல்ல முடியுமே ஒழிய எல்லாருக்கும் இறைவன் வடிவங்களை கடந்தவன் என்பதை சொன்னால் ஏற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள முடியாது. அதனால் இதையும் அனுமதிச்சிருக்கு இந்து மதம். உருவ வழிபாட்டை அனுமதித்தது மட்டுமல்ல, அதை எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் ஒரு மனிதனை உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு எல்லா அம்சங்களும் உடையதாக ஆக்கியிருக்கு. அதனால சுவாமி விவேகானந்தர் விளக்கின உடனே அந்த மன்னர் புரிந்து கொண்ட மாதிரி பல பேர் புரிந்து கொண்டார்கள், பல பேர் புரிந்து கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த ஞான மார்க்கத்தில் போய்கொண்டு இந்த பக்தி மார்க்கம், இந்த குழந்தைகளுடைய ஆரம்ப நிலை மாதிரி இருக்கக்கூடிய ஆரம்ப நிலை பக்தர்களுடைய பழக்க வழக்கத்தில் ஏதோ ஒரு அறியாமை இருக்குது, மூடத்தனம் இருக்குன்னு சில பேர் கண்டித்து பேசியிருக்காங்க. ஆனால் சனாதன தர்மம் அத்தகைய கண்டனத்தை செய்வதில்லை. இப்போதைக்கு உனக்கு இது உண்மையாக இருக்குது, இதுலேயே நீ இருந்துட மாட்ட. சின்ன குழந்தைக்கு முதல்ல என்ன வாங்கி கொடுக்குறாங்க நடக்கிறதுக்கு? நடவண்டி. அப்புறம் சின்னதாக 3 சக்கர சைக்கிள். அவனே பெரியவனாயிட்டானே அந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டான், எனக்கு வேறு 2 வீலர் வேணும்னு கேட்பான். அப்புறம் வசதி இருந்தால் 4 வீலர் வேணுமான்னு கேட்பான். அவரவர் வளர்ச்சிக்கேற்ப, அக வளர்ச்சிக்கேற்ப இதில் வழிபாட்டு முறை மாறுமே ஒழிய எந்த ஒரு முறையும் தவறு என்று இந்து மதம் ஒதுக்கவில்லை. அதனால் வடிவமற்ற பரம்பொருளை இதயத்தில் எப்போதும் உரைகிற இறைவனாக வணங்குவது சிறப்பு. அப்படி வணங்க முடியலைன்னா இப்படி நீ உருவப்படங்களிலோ விக்கிரகத்திலோ வழிபடுவதில் தவறில்லை, நன்றாக செய்யலாம் என்றுதான் நமக்கு சனாதன தர்மமாகிய இந்து மதம் வழிகாட்டி இருக்கின்றது. அதனுடைய இந்த விக்கிரக வழிபாட்டின் மேன்மையை சமீப காலத்தில் நமக்கு நிரூபித்த மிகப்பெரிய மகான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதே மேல்நாட்டில் குறிப்பிடுகிறார் சுவாமி விவேகானந்தர். நான் பிரம்ம சமாஜம், பிரம்மோ சமாஜ் என்கிற ஒரு இயக்கத்தில் உறுப்பினராக இருந்தேன் கல்லூரி மாணவனாக இருக்கும்பொழுது. அவர்களுடைய கொள்கை என்ன? மேல்நாட்டு மதங்களுடைய தாக்கத்தினால உருவ வழிபாடு கூடாதுன்னு அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு சீர்திருத்தம் பண்ணுறோன்னு நினச்சிக்கிட்டு அந்த சீர்திருத்த இயக்கத்தில் இளைஞர்களெல்லாம் நிறைய பேர் உறுப்பினர்களாக இருந்தாங்க. நரேந்திரனும் பின்னால் விவேகானந்தரான நரேந்திரன் என்கிற இளைஞனும் உறுப்பினராக இருந்தான். அவர்களுடைய கொள்கை என்ன? விக்கிரக வழிபாடு செய்யக்கூடாது. இந்துக்களுக்குள்ளே இப்படி ஒரு சீர்திருத்த பிரிவு. அந்த பிரிவை சேர்ந்தவனுக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு குடைச்சல், கடவுள் இருக்கிறாரா, இருந்தால் அவரை பார்த்தவங்க யாராவது இருக்காங்களா? ஏன்னா இந்த பிரம்ம சமாஜத்தை தலைவர்கள்லாம் எல்லாம் உபன்யாசமெல்லாம் பண்ணுறாங்க. நான் இவனுக்கு வந்து திருப்தி இல்லை, இந்த இளைஞனுக்கு நரேனுக்கு. கடவுளை யார் பார்த்துருக்கா, பார்த்தா எனக்கு காட்டுவாங்களா என்று ஒரு மனசு ஏங்குகிறது உண்மையை அறிய. அப்போ தான் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி கேள்விப்பட்டு அவரை தரிசிக்க வருகிறார். அப்புறம் நடந்த கதை நமக்கு தெரியும். நீங்கள் கடவுளை கண்டிருக்கிறீர்களாங்கிறார். அவர் சொல்ல, ஆம் பிள்ளாய் கண்டிருக்கிறேன், உன்னை காண்பதை விட தெளிவாக காண்கிறேன், உனக்கும் காட்டுவேன் அப்படின்ட்டு. அப்படி சொன்னவர் விக்கிரக வழிபாடு செய்பவர். ஆனால் அவர் நிர்விகல்ப சமாதி வரை மனதையும் கடந்து, இந்த மனதையும் ஒழித்து, உடல் மனம் உலகம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு மூல நிலையில் இருக்கக்கூடிய தன்மை, அதான் நிர்விகல்ப சமாதி. அது வரைக்கும் போனவர் அவர். இதுக்கு மேலே போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தின் உச்சத்தை தொட்டவர். ஆனால் உடனே நான் இனிமேல் காளி கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லலை. பழையபடி அவர் நடைமுறை வாழ்க்கையிலே காளி வழிபாடு செய்து கொண்டே இருந்தார். காளி கோயிலுக்கு போவார், அன்னையை வணங்குவார். அன்னை அவருக்கு வழிகாட்டி இருக்கிறாள். எப்படி? நீ பாவமுக்கத்தில் இரு. ஒருத்தன் மாடி படிக்கட்டினுடைய உச்சியில் நின்றுட்டுருக்கான். அவன் இப்படி பார்க்கும்போது, முன்னாடி பார்க்கும்போது இந்த படிக்கட்டு முன்னாடி இருக்கக்கூடியதெல்லாம் தெரியுது. இப்படி திரும்பி பார்த்தா மாடி தெரியுது, மொட்டை மாடி தெரியுது. அவனுக்கு என்ன புரியுது? இந்த மொட்டை மாடி தளம் போட்டிருக்கிறதும் இந்த படிக்கட்டுகளை போட்டிருக்கிறதும் ஒரே பொருளை வச்சு தான் போட்டிருக்காங்க. அதுவும் இது ஒரே பொருள் தான். ஆனால் இது படி இப்படி அமைப்பில் படிப்படியாக இருக்குது வடிவம். அது ஒரு பெரிய கூடமாக தரையாக இருக்குது. அது மாதிரி இறைவன் வடிவங்களோடும் இருக்கிறார், வடிவங்களை கடந்தும் இருக்கிறார், இன்னும் எப்படியெல்லாமோ இருக்கிறார். ஒன்னால் அதை புரிஞ்சு கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த பிரம்ம சமாஜத்தினுடைய தாக்கத்தினால பல பேர் வடிவமற்ற கடவுளை வணங்குவது தான் உயர்ந்ததுன்னு நினச்சிட்டு வருவாங்க. ஆனால் அதை சரியாக வழிபட முடியாமல் திணறிட்டு இருப்பாங்க. பக்குவம் வந்தால் தான் அது முடியும். அவர்கள்ட்ட அவர் கேட்பார், நீ எப்படி கடவுளை வணங்குகிறாய்? கடவுளை நீ எப்படி நம்புகிறாய்? வடிவத்தோடு கூடியவராகவா வடிவமற்றவராக? நான் வடிவமற்ற கடவுளைத்தான் வணங்குகிறேன். நல்லது, அப்படியே செய், அது உண்மைதான். ஆனால் வடிவத்தோடு கூட வணங்குவது தவறுன்னு சொல்லாது. கடவுள் வடிவத்திலும் தோன்றுவார், வடிவம் கடந்த நிலையிலும் இருப்பார், இன்னும் என்னவெல்லாமோ இருப்பார். அதெல்லாம் நமக்கு தெரியாது. நீ உன்னுடைய நம்பிக்கையை கடைப்பிடிப்பதற்கு நடுவில் மற்றவர்கள் நம்பிக்கையை குறை சொல்லாதே அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார் அந்த இளைஞர்களுக்கு. அதனால இதுதான் உருவ வழிபாடு, விக்கிரக வழிபாட்டினுடைய தாத்பரியம். இந்து மதம் உருவ வழிபாட்டை கண்டித்தது இல்லை, கண்டிக்கவில்லை. இப்பொழுதும் அப்படித்தான். ஞான நிலையில் இருக்கக்கூடிய சில பெரியவர்கள் அதை தாண்டி வரலாமே, ஏன் இன்னும் அதிலே இருக்கீங்க என்று மக்களை அழைப்பது போல் பேசியிருக்கிறார்கள். அது உருவ வழிபாட்டு கண்டனம் அல்ல. அந்த பக்குவ நிலைக்கு போக முடியாதவர்கள் அதை கேட்டு குழம்பி உருவ வழிபாட்டை விட்டுவிடக்கூடாது. இதுதான் நமக்கு சனாதன தர்மம் புகட்டுகின்ற உண்மை நெறி. ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத் மகாராஜ் கி.
ஜெய்.